அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, சாது என்றும் சொல்லலாம். சாது அப்படின்னா சன்னியாசி. சன்னியாசி. ஒன்று, மேலிருந்து கீழ். உண்மை. உண்மைனா சால ஆரம்பிக்குது. சத்தியம். சத்தியம். ஆறு, வலமிருந்து இடம். கடைக்காரன் ஒவ்வொரு பொருளையும் டேஷ்மாக எடை போட்டான். டேஷ்மாக துல்லியமாக. து இல் லி ய துல்லியமாக எடை போட்டான். இரண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இரண்டு, செல்வம். செல்வம்னா நீள ஆரம்பிக்குது, ரெண்டே எழுத்து தான், தீ மட்டும்தான் போடணும். நிதி. நிதி. நான்கு, மேலிருந்து கீழ். பாரதி கண்ட பெண் இவள். புதுமை பெண். புது மை இப் தே இன் முதுமை பெண். நான்கு, இடமிருந்து வலம். காவிரியில் டேஷ் பொங்கி ஓடியது ஒரு காலம். காவிரியில் எது பொங்கி ஓடியது? புது வெள்ளம். பூ இருக்கு, புது வே இல் ல இம் புது வெள்ளம். ஐந்து, மேலிருந்து கீழ். அவன் பேச்சு மறைமுகம் இல்லாதது, களங்கம் இல்லாதது, டேஷ் யாக இருக்கும். மறைமுகம் இல்லாதது, களங்கம் இல்லாததுன்னா வேயில் ஆரம்பிக்குது. வெளிப்படையாக. வேலி இப்படை வெளிப்படையாக இருக்கும். மூன்று, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் மூன்று. ஆடி டேஷ் தேடி விதை. ஆடி பட்டம் தேடி விதை. ஆடி பட்டம். ப இ ட இம் ஆடிப்பட்டம் தேடி விதை. மூன்று, மேலிருந்து கீழ். ஆ கோ எதுவானாலும் இதை குறிக்கும். ஆ கோனா பசு. ப இருக்கு, சு மட்டும்தான் போடணும், பசு. அப்புறம் ஏழு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் ஏழு. கேழ்வரகு உணவு.
லீயில் ஆரம்பி லீயில் முடியுதுன்னா களி. களி களி. ஏழு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் ஏழு. திருட்டு. திருட்டு அப்படின்னா க இல்ல இருந்திருக்கு, இம் இருக்குது, லா மட்டும்தான் போடணும். கள்ளம். கள்ளம் ஆகி போச்சு. அப்புறம் எட்டு இடமிருந்து வலம். எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் டேஷ் பெண். டேஷ் பெண். அடிமை பெண். அடிமை அடிமை பெண். பத்து கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பத்து. பில்டிங் தமிழில் கட்டிடம். க இ டி ட இம் இருக்கு, கட்டிடம். பதினொன்று மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினொன்று. ஜனம். ஜனம்னா மக்கள். ம இ மக்கள். பதினொன்று வலம் இருந்து இடம். சிம்மம் ராசியைச் சேர்ந்த நட்சத்திரம் மகம். மக இருக்கு, இம்மு தான் போடணும், மகம். பதிமூன்று வலம் இருந்து இடம். கோந்து. கோந்துனா பசை. ப சை பசை. பதினேழு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதினேழு. கோல். கோல்னா கம்பம். க இம் ப இருக்கு, இம் இருக்கு, கம்பம். பதினேழு வலமிருந்து இடம். இறந்தவர்களை அடக்கம் செய்யும் இடம். இறந்தவர்களை எங்கே அடக்கம் செய்வாங்க? கல்லறை. க இல் ல ரை கல்லறை. பனிரெண்டு வலமிருந்து இடம். பெண்கள் முடியலங்கார வகை ஒன்று. பெண்களின் முடி அலங்காரம் கொண்டை. கோ இன் இருக்கு, டை தான் போடணும், கொண்டை. அப்போ இது என்னது? பனிரெண்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பனிரெண்டு. மஞ்சள் நிற பூக்கள் உடைய பெரிய மரம். கோ இருக்கு, ரை இருக்கு, கொன்றை. கோ இன்னு தான் போடணும், கொன்றை. அப்புறம் பதினாறு கீழிருந்து மேல். பதினாறு கீழிருந்து மேல். ஆண் மேலாடை. ஆண்களுக்கு மேலாடை சட்டை. ச இட் ச it tie இருக்கு, சட்டை. பதினாறு வலமிருந்து இடம். பாலச்சந்தரின் அறிமுக நாயகி. சாயிற்கு சரிதா.
பதினைந்து கீழிருந்து மேல். அக்பரின் அரசவை கவிஞர் தான்சேன். தான்சேன். அப்புறம் ஒன்பது வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் ஒன்பது. பேப்பரில் எழுத பேனா என்றால் ஸ்லேட்டில் எழுத இது தேவை. ஸ்லேட்டில் எது வச்சு எழுதுவாங்க? பலப்பம். ப இருக்குது, இப்பு இருக்குது. ப ல இப் ப இம் பலப்பம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம். இது என்ன? பானை வடிவ இசைக்கருவி. அது எழுதலையே. வலம் இருந்து இடம் பதினான்கு. பானை வடிவ இசைக்கருவி. சரி, ஆமாம். கடம். காய் இருக்குது, டா மட்டும்தான் போடணும். இம் இருக்குது, கடம் எழுதியாச்சு. நல்ல வேலை. அப்புறம் மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.